ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல் நீ கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு 3 நாள் வந்து கீரை எடுத்துக்கிடுவாங்க. எங்களுக்கு வந்து கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மணத்தக்காளி கீரை இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. இந்த முருங்கைக்கீரைலாம் வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அந்த கீரையிலலாம் முருங்கைக்கீரையெல்லாம் வந்துட்டு அதிகமாக இரும்பு சத்து நிறைஞ்சு நிறையா இருக்குங்க. அதனால் முருங்கைக்கீரையெல்லாம் வந்து சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம், இப்போ கூட்டு பண்ணி சாப்பிட்லாங்க. எங்களுக்கு வந்து கீரையெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் வாரத்துக்கு ஒரு 4 நாளைக்கு கூட நாங்கள் சாப்பிடுவோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிஞ்சு வெள்ளரி இருந்துச்சுங்க. பிஞ்சு வெள்ளரி கொஞ்சம் இருந்துச்சு 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகக்காய் இருந்துச்சு, ஒரு 1/4 கிலோ வரும் பாகக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பைசஸ் இருந்துச்சுங்க. இந்த ஆல் பைசஸ் வந்துட்டு கடையில் நம்ம வாங்கிட்டு வந்து அந்த பட்டையை யூஸ் பண்ணும்போது அவ்வளோவா மணம் இருக்காதுங்க. ஆனால் வந்துட்டு இந்த பச்சையாகவே நம்ம வந்து பயன்படுத்தும் போது, ஒரு குருமாக்கு பயன்படுத்தும் போது நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. நல்லா ஸ்மெல் நல்லா வாசம் வருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் தாங்க இருந்துச்சு. வெண்டைக்காய்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து திருப்பி நாற்று போட்டிருக்கேன். இதாங்க என்னுடைய அறுவடை. நம்ம சாப்பாட்டில் வந்து அதிகமாக வந்து நம்ம கீரை எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Gardenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.